அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்வில் மரணமும் நம்முடைய வாழ்க்கையும் ஒரே வினாடியில்தான், ஒரே நேரத்தில்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த மரணமும் வாழ்க்கையும் வெவ்வேறு தனித்தனியாக கிடையாது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் தான் ஒரே நேரத்தில் தான் இரண்டுமே வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கின்றது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையும் மரணமும் தனித்தனியே கிடையாது. இதை புரிந்து கொள்வதற்கு நாம் வாழ்க்கையை என்ன பண்ணணும்? முழுமையாக வாழ்க்கையை வாழ வேண்டும். இப்படி நாம் வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் நமக்கு இரண்டு மரணமும் வாழ்வும் தனித்தனியே கிடையாது, இரண்டும் ஒன்று தான் என்ற ஒரு புரிதல் கிடைக்கும். இப்போ நீங்கள் இப்போ நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக வாழவில்லை அப்படி சொல்கிறேன்னா, எதுக்கு சொல்கிறேன்னா, நம்முடைய வாழ்க்கை ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு குழந்தை குட்டிகளை குழந்தைகளை பெற்றுக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும். அப்படிதான் நம்ம லைஃபானது, நம்முடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. நம்முடைய வாழ்க்கை இவ்வளோ போதும் அப்படி அந்த லிமிட்லேயே போயிட்டுருக்கு. அப்படி வாழ்ந்துட்டு அப்படி ஒரு நாளைக்கு மறந்து போ இறந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு நாளைக்கு இறந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் வாழ்க்கை வந்து முழுமை இல்லாத ஒரு வாழ்க்கை. தன்னை பற்றி புரியாமல் என்ன பண்ணணும், ஒரு கல்யாணத்தை பற்றி பண்ணிக்கிட்டு குழந்தையை பார்த்துட்டு தன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு ஒரு நாள் இறந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அந்த ஒரு நாள் இறந்து போகணும், ஒரு நாள், அந்த ஒரு நாள் வந்து எப்பவும் வரப்போகிறது இல்லை. அந்த ஒரு நாள் என்பது இப்பொழுது இந்த கணமே நடந்து கொண்டே இருக்கின்றது. இதை நாம் முழுமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு புரியுமே தவிர, இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு அது மட்டுமே நம்முடைய ஒரு வாழ்வில் ஒரு செயலாக இருந்தால் கடைசி வரைக்கும் எப்படி தான் இருக்கும், ஒரு நாள் இறந்து போயிடணும், ஒரு நாள் இறந்து போயிடணும் அப்படி தான் இருக்கும். இந்த புரிதல் வராது. அதாவது இந்த வாழ்வும் இந்த மரணமும் இரண்டும் ஒரே நேரத்தில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வராது. இப்போ வாழ்க்கை முழுமையாக வாழ்றது எப்படின்னா, ஒவ்வொரு கணத்திலும் முழு விழிப்புணர்வோடு வாழ வேண்டும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கோம் வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்காக ஒரு ஃப்ளைட்டில் போகும்போது ஃப்ளைட்டு வந்து ஏதாவது பழுதடைஞ்சு விட்டது, ஏதாவது கோளாறு வந்துருச்சு.
ஒரு கோளாறின் காரணமாக என்ன ஆச்சு, ஃப்ளைட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன ஆக போகுது, தீ பற்றி எரிந்து வெடிக்க போகுது. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ளைட்டில் இருக்கிறோம். அப்போ அந்த ஐந்து நிமிடம் நமக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு வினாடியாக என்ன பண்ணுவோம், எண்ணிக்கிட்டே இருப்போம், கவுண்டிங் பண்ணிகிட்டே இருப்போம். ஒவ்வொரு வினாடியும் எப்படி இருக்கும், முழு விழிப்புணர்வோடு இருப்போம். ஓகே, அடுத்த வினாடி வெடிக்க போகுது, அடுத்த வினாடி நம்ம வந்து உடலை விட்டு போக போகிறோம், நம்ம இறக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முழு விழிப்புணர்வோடு இருப்போம். இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழு வாழ்க்கையை முழுமையாக வாழ்வது. அதாவது அதுக்காக நம்ம வந்து ஃப்ளைட்டில் போய்ட்டு அது இறக்க போகிறோம், வெடிக்க போகிறோம் அப்படி கிடையாது. எடுத்துக்காட்டுக்காக தான் சொன்னேன். நம்ம இந்த ஒரு உணர்வை, இந்த ஒரு விழிப்புணர்வை நம் அன்றாட வாழ்வில் செயல்படும் போது இந்த விழிப்புணர்வை நம்ம கொண்டு வரணும். முழு விழிப்புணர்வோடு ஒவ்வொரு கணமும் என்ன பண்ணுவோம், நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்ம இந்த இப்போ இந்த செகண்டில் நம்ம வந்து உடம்புல இருக்கிறோம் அப்படிங்கிற முழு விழிப்புணர்வோடு நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால் அதுதான் முழுமையான வாழ்க்கை. எப்படி நம்ம வாழ ஆரம்பிச்சோம்னா இந்த மரணமும் இந்த வாழ்வும் தனித்தனியே கிடையாது, இரண்டும் ஒரே நேரத்தில் ஒரே வினாடியில் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது அப்படிங்கிறது புரிய வரும். இப்போ பல பேர் தீவிரமான ஒரு ஆத்ம ஒரு தீவிரமான ஒரு தியான தியான பயிற்சிகள்லாம் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க இந்த குறிப்பிட்ட ஒரு ஆன்மீக ஆன்மீகத்தில் ஒரு குறிப்பிட்ட லெவல் முன்னேறி வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நிலை வரும். இந்த நிலை வந்து இந்த விழிப்புணர்வு நிலை வரவும் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுவும் ஒரு ஒரு வித ஒரு அவஸ்தை தான். இந்த அவஸ்தை வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து நமக்கு வேண்டாம், இதை விட்டு கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், டோஸு குறை டோசேஜ் குறைச்சிக்கலாம், அப்படி எனக்கு இந்த அளவுக்குலாம் வேண்டாம், இந்த வாழ்க்கை நமக்கு இந்த மாதிரி வேண்டாம், நமக்கு தாக்கு பிடிக்க முடியாது, இது மிகப்பெரிய அவஸ்தையாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, பயந்து போயிட்டு என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அந்த அளவினை, அதாவது அந்த அளவினை அந்த டோசேஜை குறைச்சிப்பாங்க. குறைச்சிட்டு கீழே வந்துடுவாங்க, டவுன் ஆயிடுவாங்க. அதே கண்டினியூஸாக போக மாட்டாங்க, அடுத்த நிலை அடுத்த நிலை போக மாட்டாங்க. இது பல பேருக்கு வாழ்க்கையில் இந்த அனுபவம் கிடைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, பல பேருக்கு கிடைக்காது. முழுமையாக வாழ்ந்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த அனுபவம் கிடைக்கும். அதாவது பெரிய பெரிய மாமனிதர்கள், பெரிய பெரிய மனிதர்கள்லாம் பார்க்குறீங்க, அவங்களும் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை பெற்றிருப்பாங்க. இந்த அனுபவம் வந்து இந்த சாதாரண மனிதர்கள் இந்த அனுபவம் வந்தோடனே என்ன பண்ணாங்க, நமக்கு இந்த அளவுக்கு வேண்டாம்னு அவங்களுடைய அளவினை அந்த அளவினை அந்த டோசேஜை குறைச்சிக்கிறாங்க, அவங்களுடைய அந்த அதிர்வுகளை குறைச்சிக்கிறாங்க. நமக்கு இந்த நிலை ஏற்பட்ட பின்பு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் முழுமையாக நம்ம வந்து சரணடைதல், சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த உடல் மனம் அந்த கர்ம வினைகளை தாண்டி நாம் வந்து முக்தி நிலைக்கு போகலாம். ஒரு முழுமையான விடுதலை நிலைக்கு கிடைக்கும். இந்த நிலையை தாண்டி நம்ம முழுமையாக சரண சரணடை சரணடைய வேண்டும். அப்படி சரணடைஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து முழுமையான ஒரு முக்தி இந்த இதுக்கு இந்த இந்த நிலைக்கு அப்புறம் கிடைக்கும்.
ஆனால் யாரும் அந்த நிலைக்கு போகிறாங்களா? இல்லை. நமக்கு இந்த ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, அப்புறம் என்ன பண்ணாங்க, கீழே வந்துருந்தாங்க, கீழே இறங்கி கீழே வந்துருந்தாங்க. கண்டினியூஸாக அவங்க மேலே மேலே போகிறதில்ல, யாருமே போகிறதில்ல. அதனால் அந்த வாழ்வும் மரணமும் தனித்தனியே கிடையாது. இந்த கணப்பொழுதிலே இரண்டும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இதை நம்ம ஒன்ஸ் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்போ நம்ம வந்து இறந்து போயிடுவோம் அப்படி கிடையாது. நம்ம இறக்குற வரைக்கும் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பயம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஓகே நம்ம சரண்டர் ஆகிடலாம், அப்படி நம்ம இறந்துடலாம், இல்லை அதாவது நம்ம இந்த உடம்பு விட்டு போயிடலாம் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, உங்களை நீங்களே முழுமையாக அர்ப்பணித்தீங்கன்னா கடவுள் அப்புறம் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். நீங்கள் இறக்க வேண்டாம், நீங்கள் இந்த ஒரு ஒரு என்ன பண்ணுறாரு, நீங்கள் ஒரு புரிதலுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு முழுமையாக உங்களை நீங்கள் எனக்கு சரண்டர் பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதே நிலையிலேயே கூட கொஞ்ச நாள் உங்கள் லைஃப்பை என்ன பண்ணுவார், கடவுளே நீட்டி வைப்பார். அப்போ உங்கள் லைஃப் என்ன ஆகும், கூட கொஞ்சம் கொஞ்சம் காலம் நீட்டிக்கப்படும். இதே நிலையிலேயே கடவுளை நினைத்து கொண்டே நாம் முழு விழிப்புணர்வோடு வாழ்ந்தோம் என்றால் நமக்கு புரிய வரும், இந்த மரணமும் இந்த வாழ்க்கையும் வெவ்வேறு இல்லை, தனித்தனியாக செயல்படவில்லை, ஒரே நேரத்தில் ஒரே வினாடி பொழுதில் ஒரே கணப்பொழுதில் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.